சித்தாலா மேஸ்திரியா கட்டுமான தொழிலாளர்கள் இடையே நடைபெற்ற போட்டி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியத்தின் திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கட்டுமான தொழிலாளர்கள் போட்டி நடத்தி கொண்டாடினர். சென்னை ஆவடி அடுத்த ஆரிக்கமேடு பகுதியில் மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கத்தின் புதிய கிளை திறப்பு விழா மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரிய திட்டம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கட்டுமான தொழிலாளர்களான சித்தாள், மேஸ்திரி என ஆண், பெண் பலர் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு சங்கத்தின் தலைவர் தனலட்சுமி தலைமையில் நலவாரியத்தில் உள்ள திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. குறிப்பாக கட்டுமான தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய திட்டம், மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கத்தொகை, பெண்களுக்கு நிதி உதவி உள்ளிட்டவை தகுதி பெறுவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து வந்திருந்த கட்டிட பெண் தொழிலாளர்கள் கும்மியடித்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் கயிறு இழுத்தல் போட்டியில் மேஸ்திரியா சித்தாளா என கட்டுமான தொழிலாளர்கள் பங்கேற்று விளையாடியது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக வெள்ளானூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பிரபாகரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார்.